திருச்சி மாவட்டத்தில் சிறுபான்மையினருக்கு கடன் வழங்க டாம்கோ மூலம் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான ரூபாய் 2.95 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிறுபான்மையினர் பயனடையும் வகையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் திருச்சி மாவட்டத்திற்கு 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கு ரூபாய் 2.95 கோடியே ஒதுக்கப்பட்டுள்ளது. டாம்கோ கடனுதவி திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க 18 வயது ஆனவராகவும் 60 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடனுதவி வழங்கப்படும். குடும்ப ஆண்டு வருமானம் நகர்ப்புறமாக இருந்தால் ரூபாய் 1.20 லட்சத்திற்கு மிகாமலும், கிராமப்புறமாக இருந்தால் ரூபாய் 98,000க்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும். இந்த கடனுதவி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மூலம் செயல்படுத்தப்படும். புதிய தொழில், ஏற்கனவே செய்து வரும் தொழிலை விரிவாக்கம் செய்ய கடனுதவி பெறலாம். முழுமையான விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு கடன் தொகை சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு அனுப்பப்படும். வங்கி மூலம் விண்ணப்பதாரருக்கு கடன் அளிக்கப்பட்டதும் எந்த தொழில் செய்ய கடன் பெற்றார்களோ அந்த தொழிலை செய்ய மட்டுமே பணத்தை பயன்படுத்த வேண்டும். தவறான தகவல் அளித்து கடன் பெற்றது தெரிய வந்தால் கடன் உத்தரவு ரத்து செய்யப்பட்டு தொகை மொத்தமாக வசூலிக்கப்படுவதோடு எதிர்காலத்தில் எந்த கடன் தொகையும் கோரி விண்ணப்பிக்க முடியாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும். திருச்சி மாவட்டத்தில் வசிக்கும் சிறுபான்மையினர் இந்த கடன் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஜாதி சான்று, ஆதார் அட்டை, வருமான சான்று, இருப்பிட சான்று, கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை, ஓட்டுநர் உரிமம், போக்குவரத்து வாகனங்கள் கடன் பெறுவதற்காக இருத்தல் மட்டும் மற்றும் கூட்டுறவு வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி மாற்று சான்றிதழ் மற்றும் உண்மை சான்றிதழ் ஆகிய ஆவணங்களின் நகல்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். தனிநபர் கடனாக அதிகபட்சம் ரூபாய் 30 லட்சம் வரை வழங்கப்படும். கைவினை கலைஞர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். சுய உதவிக்குழு கடனுக்காக நபர் ஒருவருக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படும். மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 30 லட்சம் வரை கல்வி கடனும் வழங்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையினர்கள் கடன் விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பித்து பயன்பெற ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.